ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொலி என்னுடைய வருமானம் என்னென்னங்கிறத தெளிவுபடுத்த போகிறேங்க. அதுமாதிரி நண்பர்களோட உதவி எனக்கு தேவைப்படுது. நம்மளுடைய உதவியும் உங்களுக்கு வந்து நிச்சயம் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம சாதிக்க முடியும். நான் எந்த அளவுக்கு சீக்கிரம் வளரணும், வளர்ந்தால் தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுங்கிறத இதன் மூலியமாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஹெல்ப் பண்ண நீங்கள் முன் வரணும். அல்லது புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து ஓத்திரியும் கொடுக்காமனாச்சும் நண்பர்கள் ஒரு சிலர் இருந்தால் போதும். இது வந்து நம்ம ஒரு மூணு மணி நேரம் ஒர்க் போயிருக்குது இன்றைக்கி மட்டும். அது இல்லாமல் ஒரு த்ரீ டேஸாக போய் எல்லாம் விரவு எல்லாம் வெட்டி குச்சிலாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம கோழி கொடாப்பு கட்டியிருக்காங்க. இன்றைக்கி வந்து கோழி பிஸ்னஸ் செம்ம பிஸ்னஸ். அதை வந்து வீடியோவில் இணைக்கிறேன். அதை எப்படி நான் வந்து பிஸ்னஸ்க்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாமே யூடியூப் இன்கம் வருது. ஆனால் இந்த மாதம் நல்ல வருமானம், அடுத்த மாதம் எப்படி வருமானம் கிடைக்குன்னு தெரியல. போன முந்தைய மாதம்லாம் பெரிய வருமானம் இல்லை, சித்துளி வருமானம் தான். ஆறு மாதத்துக்கு ஒரு பேமெண்ட் வந்துச்சு. அதே போல் ஐடி பிஸ்னஸ் வெயிலுங்கிறனால நம்ம எங்கேயும் வெளியே வேலைக்கு போக முடியல. அதனால் என்னென்ன பிஸ்னஸ்லாம் இருக்குது அதெல்லாம் வச்சு பண்ணோம். இன்னொன்று மழை மழை தண்ணியை வச்சு நம்ம வந்து செடி சத்தை வைக்க போகிறோங்க, காய்கறி கீரைகள் ஆர்கானிக்காக. அதுக்கு எல்லாத்துக்கும் பணமும் முக்கியம். இன்னொன்று வீடு வந்து பதுகலாயிடுச்சு. வீடை வந்து நம்ம வந்து கொஞ்சம் எடுத்து கட்டணும், ப பராமரிப்பு பண்ணணும். அதுக்கெல்லாம் காசு சம்பாதிக்கணும். பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போகணும். இன்னும் ஒரு மாதம் கழிச்சு பிள்ளைங்க வந்து மேல் ஸ்கூலுக்கு நம்ம சேர்த்துருங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அதுக்கு எல்லாமே பேக்கு, சைக்கிளு, இன்னும் தேவையான எங்களுக்கு டியூஷன் அனுப்பணும். ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்க முடியல, டியூஷன் அனுப்பணும். ஏன்னா பிள்ளைங்களுக்கு எஜுகேஷன் முக்கியம். நம்ம சொத்து சுகம் தேவை சேர்த்த தேவையில்ல. நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன ஆரோக்கியத்தை நம்ம கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்ம கொஞ்சம் பணமும் வேணும். நம்ம எல்லாமே கட்டமைக்கணும். வேலியெல்லாம் அமைச்சு இயற்கையான தேவையானது மூலிகை மரங்கள்லாம் செடிகள் காய்கறிகள்லாம் வைக்கிறதுக்கு தண்ணி வசதிகளை ஏற்படுத்தணும். மழை தண்ணி தான், அதுக்கெல்லாம் டேங்க் கட்டணும். இதுமாதிரி ஒரு டேங்க் இப்போ இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு டேங்க் வாங்கணும். ஒரு தொட்டியும் இருக்குது, இப்போதைக்கு ஒரு தொட்டி இருக்குது. ஆனால் மழை பெய்யலை ஒழுங்கா. அது இல்லாமல் தண்ணியை வாங்கி தேவையான மரங்கள்லாம் வச்சு வளர்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அது படுக்க வளர்ந்துக்கும். எவ்வளோ உதவிகள் இருக்குது. நான் வீடியோ வந்து அப்படியே உங்களுக்கு பேக் வீடியோ வந்து காமிக்கிறேன். நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன், உங்களுடைய சப்போர்ட் நிதி உதவிகள் எவ்வளோ தேவைப்படுது, நம்ம என்ஜிஓவுக்கு உங்களுடைய பங்களிப்பு சப்போர்ட் எப்படி இருக்கும், எனக்கு எப்படி சப்போர்ட் வேணும். ஏன்னா நான் இன்றைக்கி வெண்புள்ளி எனக்கு பரவுற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் கொடுத்துட்ருக்கிறேன். ஆனால் குணமாக்குவேன், மற்றவங்களும் குணப்படுத்துவேன். எனக்கு ஒரு பக்கம் ஒரு காலகட்டத்துக்கு வந்து நம்ம உடல் உடல் உழைப்புக்காக அங்கேயும் ஓடிட்டு ஐடி பிஸ்னஸ்னால கொஞ்சம் பரவுது. மற்றபடி வீட்டிலேருந்து கண்ட்ரோல் பற்றி நல்லா இயற்கையான உணவுகள் சாப்பிட்டா நல்லா வருது. அதேமாரி கறி கறிக்காய் எடுத்து சாப்பிடாம கறிக்காய் கொஞ்சம் தவிர்க்கும் போது ரிசல்ட் வருது. ஆனால் உடம்புல தெம்பு இல்லை. ஏன்னா எவ்வளோ காட்டு வேலை செய்யணும், ஐடி பிஸ்னஸ்க்கு வெளியே ட்ராவல் பண்ணணும், ட்ராவல் சுற்றி ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணணும்னு அதுவும் நம்ம உடலில் ஸ்ட்ரென்த்து வேணும். நம்ம கறிக்காயிலேயே வளர்ந்துட்டாங்களா டக்குன்னு விட்டோடனே நமக்கு விட்டமின்ஸு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. ஐயர் ஃபேமிலினா நம்ம நெய், பழம், ஃப்ரூட்ஸு சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸான ஜாப்பே பார்ப்பாங்க. நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறதாகுது. கூட கூட நான் ஸ்மார்ட் ஒர்க்லேயும் நம்ம முன்னேறிட்டு தான் இருக்கிறேங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து கட்டமைப்பு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? இது வரைக்கும் எப்படியோ நம்ம வந்து சண்டை சச்சரவு, சலுப்பு, மன அழுத்தம், டிப்ரெஷன்லேயே போயிட்டு இருந்துச்சு. இப்போ எல்லாமே கட்டமைப்பு இருக்குது. டக்குன்னு எல்லாத்தையும் சுட்டா சுட்டா எல்லாம் பண்ணிடணும். பண்ணிவிட்டு தேவையானதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டேன்னா நான் சட்டுன்னு உட்காந்துக்குவேன். அதன் பிறகு தானாக வருமானம் வரும், தானாக ஆரோக்கியம் வரும். பிள்ளைங்களோட பக்க பங்களிப்பு, உங்களுடைய சப்போர்ட்டு எவ்வளோ இருக்குது எல்லாமே நீங்கள் இல்லாமல் சாதிக்க முடியாது. நான் இன்னும் தெளிவாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண விருப்பப்படுறேன். என்னுடைய கஷ்டம் என்னன்னு புரிஞ்சால் தான் நீங்கள் என்னை தொந்தரவு பெ பெரும்பாலும் பண்ண மாட்டீங்க. எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணாலும் ஒரு சிலர் தொந்தரவு பண்ணுறீங்க. நல்லது பண்ணுறாங்களா இல்லையா, கெட்டது பண்ணக்கூடாது. ஓகேங்களா? உதவுறீங்களா இல்லையா, ஒருத்தரையும் கொடுக்காம இருந்தாவே நானும் வளர்ந்துக்கும், உங்களுக்கும் தேவையான ஒரு நல்ல நண்பர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட முடியும். ஏன்னா புரியாதவங்களுக்கு நம்ம சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. நல்ல நம்மளை நம்பினா எங்களுக்காக ஆர்டர் கொடுக்கலாம், நம்பாதவங்களுக்கு நம்ம டைம் வேஸ்ட்டே பண்ணணும். புரிஞ்சுக்கிட்டே என்னை பின்தொடர்ந்தா போதும். அதனால தான் ஒளிவு முறை என்று ஓப்பன் டைப்பை நம்ம வந்து எல்லாமே பேச போகிறோங்க. அதுக்கான வீடியோ இனி வரும். ஓகேங்களா? முதல்ல குணமாக்கலாம். நீங்கள் நினச்சா குணமாக்கலாம். அதுக்கு என்னால் என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ பண்ண முடியும். நான் கேரண்டி கொடுக்க முடியும். யாருக்கெல்லாம் குணமாக்க முடியுமோ எங்களுக்கு நல்லாவே கேரண்டி கொடுக்க முடியும். எல்லா வயதில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ தான் வெண்புள்ளி வந்திருக்கவங்களுக்கும் அடித்து சொல்லுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு குணப்படுத்தி விரைந்து காமிக்க முடியும். நான் கேரண்டி எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? பரவாயில்ல, தடுக்கிறதுக்கு குணமாக்கிறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் இருக்குது. ஓகே, இப்போ அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். நான் எல்லாம் பேசியிருப்பேன், எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய சப்போர்ட் அன்பும் ஆதரவும், ஃபினான்ஸ் சப்போர்ட் ஆகட்டும், பொருள் ரீதியாக உதவியாகட்டும், என்னுடைய மோட்டிவேஷன் நீங்கள். ஏன்னா நானே உங்களுக்கு எல்லாமே மோட்டிவேஷன் கொடுக்கணும்லாம் இல்லை. எனக்கு தேவையான டைமில் ஹெல்ப் உங்களுடைய சப்போர்ட் ஒரு வார்த்தைகளை மூலியமாகவும் எனக்கு தேவைங்கிறத நீங்கள் எனக்கு இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு எனக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்புக்காக பாருங்கள், அப்படியே பனைமரத்து ஓலையை வச்சு மேலே சீட்டு வச்சு நல்லா இறுக்கி கட்டியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து இரும்பு தகரம் வாங்கிட்டு வர போடணும். வாங்கிட்டு வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழியை வந்து உள்ளே வந்து நம்ம ஏற்றி விட்டுற போகிறோங்க. ஏன்னா இங்கெல்லாம் ஃபுல்லாக வந்து செடிகளை வைக்க போகிறோங்க. ஓகேங்களா? எல்லாம் வந்து கோழி வந்து விடவே விடாது, ஃபுல்லாக வந்து வேஸ்ட் பண்ணிடும். அதனால் நம்ம இதெல்லாமே வந்து செடி வச்சுக்கிட்டு இங்கே வந்து கோழியை வந்து நம்ம ஏ ஏற்றி விட்டு வளர்த்த போகிறோங்க. எல்லாமே சம்மருக்கு நல்லா கூலிங்காக இருக்கும். ஏன்னா பக்கத்தாலேயே செடி, தண்ணி வசதியும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. தண்ணி வந்து நல்லா மேலே ஊற்றி விட்டோங்கன்னா நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும். அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா அத்தி மரம் இருக்குது. ஓகேங்களா? பார்த்தா தெரியும், அத்தி மரம் மேலே சீட்டு வச்சு பக்காவாக பண்ணியாச்சு. சைடு மட்டும் எல்லாம் கொஞ்சம் ஓலை வச்சு கட்டிட்டாங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க. கோழி வந்து ஒரு நாற்பது கோழி உள்ளே ஓட்டலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா இதை வந்து நம்ம இரும்பு கூட்டாக செய்யணும்னா ஒரு பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரம் ஆயிருக்கும். இந்த சைஸு ஒரு கூண்டு ரெடி பண்ண நாம்ளே கோழிகள் வந்து அங்கங்கே போய் புறம்போக்கு நிலங்களில் வெட்டிட்டு வந்துட்டு அப்படியே ஏரி ஓரெல்லாம் மறந்துச்சு செடி, இந்த கட்டைகள்லாம் வெட்டி நம்ம பனைமரத்து சீவு பனைமரம் தொ தொன்னந்துச்சு, அதை வச்சுட்டு பக்காவாக பண்ணிட்டேங்க. இனி வந்து நம்ம கோழி வளர்ப்பு வந்து மாசாக பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? கிலோ அறநூறுபா டு எழுநூறுபா போயிட்டு இருக்குது. பண்டிகை சமயத்தெல்லாம் கோழி கிடைக்கிறதில்ல, நாட்டுக்கோழி. அந்தளவுக்கு வீட்டில் வளர்த்துற கோழியை தான் வந்து தேடி தேடி வந்து வாங்கிட்டு போவாங்க. பாருங்கள், ஒரு ஏரோப்ளான் போகுது சூப்பராக. ஏன்னா நம்ம சேலம் விமான நிலையத்துக்கு இப்போ அருகாமையில் இருக்கிறாங்க. அருகாமைனா ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கிறாங்க. அதனால் இங்கே தான் இப்போ ட்ரைனிங் வீடியோ போயிட்டுருக்குது. Okay, super. நீங்கள் இதுமாரி சிறு வயசில் கட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். இதை நம்மளே பண்ண ஒரு சின்ன ஒரு செட்டு, கோழி செட்டு.
ஃபுல்லாக சாவல் நம்மகிட்ட இருக்குது. சிறு கோழி குஞ்சு வேணும்னாலும் நீங்கள் நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். நம்ம கொரியரே அனுப்பி விட்ருவோங்க. பாதுகாப்பாக நல்லா அது காற்று வசதி பண்ணி அட்டை பாக்ஸில் பார்சல் போட்டு விட்ருவோங்க. ஒரு நாளில் உங்களுக்கு வந்து கோழி குஞ்சு வந்து கிடச்சிடும். நாட்டுக்கோழி முட்டை வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து பக்காவாக ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. ஏன்னா அங்கே ஒரு செட்டப்பு கூண்டு வந்து வாங்கியிருக்கிறேங்க. இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் நர்வஸ் பண்ணணும். இன்னும் ஒரு கூண்டு வாங்கணும் பத்தாததுக்கு. ஏன்னா ஃபுல்லாக குஞ்சு தான், ஓகேங்களா, கோழி குஞ்சு இதெல்லாமே வந்து நம்ம இன்னும் வாங்கணும். இங்கேயும் அதேமாரி தான் ஒரு செட்டு வந்து போட்டிருக்குறேங்க. இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது. இங்கேயும் அதேமாரி தான் பாருங்கள். இது கொஞ்சம் இருட்டாக இருக்கும், எல்லாம் புட்டுக்கிட்டு விழுந்துருச்சு. இதெல்லாம் மறுபடியும் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அந்தளவுக்கு இங்கே ஒரு செட்டு, இங்கே ஒரு இது இருக்குது. எவ்வளோ கோழி இருக்குது. நம்ம இதுதான் ஒரு சின்ன ஒரு இன்கம் நமக்கு இப்போதைக்கு தந்துட்டுருக்குது, நாட்டுக்கோழி வளர்ப்பு. அதேமாரி இங்கே நம்ம வந்து ரோட் பாயிண்டில் இருக்கிறோங்க. கொஞ்சம் திருடர்கள் சாக்கிரதையாக இருக்கணும். அதனால் வந்து சிசிடிவி கேமராவும் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அது ஒரு ஐயாயிரரூவா ஆகும். அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு பக்காவாக மாதம் இன்னொரு ஆட்டுக்கு நாட்டு வெள்ளாடும் வாங்க போகிறோங்க. இதெல்லாமே வந்து வேலி அடித்து நம்ம விவசாயம் ஆர்கானிக்காக நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி கீரைகளும் வைக்க போகிறோங்க. மூலிகைகளும் வைக்க போகிறோங்க. அண்டு நாட்டுக்கோழி, அதேமாரி மாடும் வாங்கலான்னு பிளான் இருக்குது. அதெல்லாம் ஃப்யூச்சரில் ஒன் பை ஒன்னாக நம்ம செய்ய போகிறோங்க. அதுக்கான ஸ்டெப்பு நம்ம ரெடி பண்ணுங்க. ஏன்னா இனி வந்து தற்சார்பு வாழ்க்கை முறையில் இயற்கை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்வாதாரமும் ஆரோக்கியமும் அமைக்க போகிறோங்க. அதுக்கான ஏற்பாடெலாம் நடந்துகிட்ருக்குது. அவ்வளோ பாதுகாப்பாக நம்ம வந்து பண்ணணும், ஓகேங்களா, பிஸ்னஸை. இதுதான் எனக்கு இப்போதைக்கு வாழ்வாதாரம். நண்பர்கள் வந்து சப்போர்ட் தருவீங்கன்னு நினைக்கிறேன். சிறு சிறு வருமானமாக எதெல்லாம் நமக்கு வருமானம் கிடைக்குமோ அதை வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதில் வந்து மெயினாக இப்போ யூடியூப்பு, அடுத்த இந்த கோழி வளர்ப்பு, இயற்கை சார்ந்த காய்கறி கீரைகள், மூலிகை விதைகள், இதெல்லாமே மூலிகை ஹெர்பல்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ண போகிறாங்க. அடுத்து ஐடி பிஸ்னஸ். இப்போ வெயில் காலங்கனால நம்ம வெளியே அளவுக்கு வெளியே போய் ஐடி பண்ண முடியல. இப்போதைக்கு கிடைச்ச வேலையை வச்சு நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோங்க. அதேமாரி தண்ணி அப்படி தான் மழை தண்ணி சேகரிச்சிட்ருக்கேங்க, ஓகேங்களா. அதேமாரி பாருங்கள், அங்கெல்லாம் நொங்கு மரம் இருக்குது. நம்ம village அழிஞ்சிட்டு வருது. அதுக்குள்ளே நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் இயற்கை சார்ந்த வாழ்வியை வந்து வாழ்ந்து பார்த்துடணும். அதுக்கான கட்டமைப்பு உருவாக்கணும். ஃப்யூச்சரில் நம்ம என்ஜிஓ சார்பில் ஒரு லேண்டுங்கெலாம் வாங்கி மலை சார்ந்த பகுதியில் நம்ம இயற்கை சார்ந்த ஆரோக்கியமான நம்ம தமிழர் மருத்துவத்தை நம்ம இலவசமாக நம்ம வந்து பண்ண போகிறோங்க. நம்ம விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாக. அதுக்கான ஒத்துழைப்பு உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேணும். நமக்கான ஃபினான்ஸ் கட்டமைப்பு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு இனி வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. அதனால் இலவசங்கிறது ஓரளவுக்கு தான் நம்மளால் பண்ண முடியும். இயற்கை சார்ந்த வாழ்வியலில் உங்களுக்கு உணவே மருந்துங்கிற வகையில் என்னென்ன உதவி வேணும்னாலும் நம்ம சிறிய அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய பிஸ்னஸை பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம உங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்ண போகிறோங்க. சின்ன சின்ன உதவியாக இருந்தாலும் நானும் உங்களுக்கு உதவ காத்திருக்கிறேன். நீங்களும் எனக்கு புடிஞ்ச முடிஞ்ச ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் மன உளைச்சலுக்கு ஆளாக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா பிள்ளை பிள்ளைங்க வளர வளர இப்போ படிப்பு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னொன்று ஊடெல்லாம் கொஞ்சம் பதுங்கலாகுது. மழை வந்து எல்லாம் பெஞ்சா உள்ளே ஊற்றுது. இந்த ஊடெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு இப்போ வந்து சம்பாதிக்கணும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே காசு கொஞ்சம் சேர்த்தி இதெல்லாம் பழைய ஓடெல்லாம் போயிடும். அதன் பிறகு சும்மா ஒரு தட்டி விட்டு தார்ச்சி பண்ணிட்டாவோ தார்ச்சி பண்ணிட்டு வீடு மட்டும் கொஞ்சம் நீட்டாக பண்ணிட்டாங்கன்னா நம்ம போ வரப்போக நம்ம நண்பர்கள் வந்து இங்கே தங்குற மாரியும் கூட நம்ம உறவுகள் நீங்கள் நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வீட்டில் தங்கி உணவு இந்த இயற்கை சார்ந்த உணவு சாப்பிட்டு இங்கே நம்ம ஏற்காடு, மேட்டூர் டேமு, சித்தர்மலையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் போகணும். அதுக்கான ஏற்பாடு வந்து வீடு மட்டும் கொஞ்சம் நர்வீஸ் பண்ணிட்டு இங்கே மழை தண்ணியை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோங்கனால தார்ச்சி போட்டு அதில் வந்து வரக்கூடிய தண்ணியெலாம் சேகரித்து நம்ம மழைநீர் குட்டை அந்தாண்ட வெட்டியிருக்கிறோங்க. அதையும் கொஞ்சம்லாம் சிமெண்ட் போட்டு கல் வச்சு கட்டி தண்ணி சேகரித்து தான் நம்ம இந்த முப்பது சென்டை வந்து முழுக்க முழுக்க என்னுடைய இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கும் மி மிச்சமாகிறது நண்பர்கள் உங்களுக்கும் நம்ம வந்து ஏற்படுத்த போகிறோங்க. அதுமாதிரி பிள்ளைங்களோட எஜுகேஷனும் நம்ம பார்க்கணும். அவங்களுடைய வாழ்க்கையும் நம்ம கரெக்டாக கட்டமைக்கணும். இயற்கை சார்ந்த ஆரோக்கியமாகவும் அதன் பிறகு படிப்பும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். சொத்து சேர்த்துறாங்களா இல்லையா இருக்கிறதே நமக்கு தலைக்கு மேலே பத்திரமா பார்த்து அவங்களுக்கு வந்து அப்படியே கொடுத்துட்டு போனால் போதும். நம்ம பாட்டி சொத்து அப்பன் சொத்தை. மற்றபடி நம்ம ஆரோக்கியம்தான் நமக்கு வந்து பணங்காட்சியை விட ஆரோக்கியம் தான். தேவைக்கு ஏற்ப பணம் சம்பாதிக்கணும். அதனால் வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும். பிள்ளைங்க படிப்புக்கு நம்ம வந்து சம்பாதிக்கணும். அவ்வளோதான் என்னுடைய லட்சியம். மற்றபடி இருக்கிறத வச்சு நான் சாப்பிட்டுக்குவேன். எதுவும் நம்ம சாப்பிட்ற நிலப்பாடெலாம் நம்ம உடம்பு ஏற்றுக்கல. இப்போ நம்மளுடைய ஸ்கின் பாதிப்புக்கு முடிஞ்ச அளவுக்கு இயற்கை தான் நமக்கு கை கொடுக்குது. அதனால் நம்ம அதை தோட்டத்துலேயே நம்ம வந்து உருவாக்கிக்குவோங்க. நான் ஜிஎஸ்டி கட்டி ஒரு ஒரு பொருள் வாங்கணும்லாம் அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஐம்பது சதவீதம் நான் உருவாக்கிக்குவேன். நண்பர்கிட்ட இருந்து ஐம்பது சதவீதம் வாங்கிக்குவேன். நம்மகிட்ட இருந்தாலும் வாங்கிட்டு கொடுத்துருவேன். இதுதான் என்னுடைய இயற்கை வாழ்வியல். கட்டாயம் நமக்கு வந்து சப்போர்ட் தாங்க. மறக்காமல் நீங்கள் நம்மளை ஒரு டைம் நேரடியாக வந்து விசிட் பண்ணுங்கள். நாமளும் உங்கள் நண்ப நண்பர்களை வந்து தேடி நம்ம வந்து பயணிக்க போகிறோங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம உதவிகளை பெற்று மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறோங்க. நம்மளுக்கும் தேவையான உதவிகளை நம்ம பெற்றுக்க போகிறோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பிவி.